வணக்கம். வேதமுனி ஜோதிடம். புதனின் காரகத்துவம். ஜோதிடம், புலமை, கல்வி, அறிவு, வணிகம், பேச்சுத்திறன், நிலபுலன், கணிதம், வியாபாரம், பத்திரிகை, நண்பர்கள், தாய்மாமன், சட்டம், இதிகாசம், எழுத்து, சித்திரம், ஓவியம், நாட்டியம், கதை, காவியம், செய்தி, இலை, கை, கழுத்து, தொண்டை, நாக்கு, நெற்றி, மென்மையான பொருட்கள், வரவேற்பு அறை, படிக்கும் அறை, தோட்டம், சிமெண்ட் பூச்சி, உள்ளங்கை, தோள்பட்டை. புதனின் தொழில்கள்: ஆசிரியர், எழுத்தர், கணக்கர், ஜோதிடர், தணிக்கையாளர், வழக்கறிஞர், பத்திரிகையாளர், பேனா குறிப்பேடு விற்பனை, கணிதத்துறை, நீதித்துறை, அஞ்சல் துறை, அச்சுத்துறை, தகவல் துறை, செய்தித்துறை, பத்திரிகையாளர், தூதரகத்தில் பணி, ஒற்றற்பணி, புலனாய்வுத்துறை, பேச்சாளர், சட்ட ஆலோசகராக இருப்பார்கள். புதனின் குணங்கள்: பேச்சாற்றல், எழுத்தாற்றல், நகைச்சுவை உணர்வோடு இருப்பாங்க. பொறுமை, மென்மை, வசீகரத்தன்மை இருக்கும். அறிவு, தந்திரம், கலகலப்பாக இருப்பார்கள். கோழைத்தனமாகவும் இருப்பார்கள். நன்றி.